أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்த 4 வசனங்களில் 10 முதல் 13 வசனம் வரைக்கும் அதே செய்தியை முஃமின்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்ற இந்த விஷயத்தை இன்னும் அல்லாஹு தாலா இதே துணியில் பேசுகின்றான். இப்போது அல்லாஹு தாலா 10வது வசனத்தில் பேசக்கூடிய அந்த துணியை பாருங்கள். அஃபலன் யசீரு ஃபில் அர்லி, இந்த பூமியை அவர்கள் சுற்றி பார்க்கவில்லையா? அதாவது உலகத்தில் அல்லாஹிற்கு மாற்றமாக நடப்பவர்களை நோக்கி நேரடியாக பேசுகின்றது. இதே நேரத்தில் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கும் இது பொருந்தும். பூமியை அவர்கள் சுற்றி பார்க்கவில்லையா? ஃபயன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ நபர்களுடைய முடிவுகள் என்ன ஆனது என்பதை இவர்கள் பார்க்கட்டும். அவர்கள் பார்ப்பார்கள் என்ன நடந்திருக்குன்றதை பாருங்க. ஆது நம்ம என்ன செஞ்சிருக்கோம் பாருங்க, சமூக கூட்டத்தார்களை என்ன செய்திருக்கிறோம் என்று பாருங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் ஒரு பெரும்பான்மையான மக்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் தவிர பெரும்பான்மையான மக்கள், அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுமையாக சித்திரவதை செய்ய முனைந்த பல மன்னர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு போட்டியிட்ட ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படை, இப்படி எத்தனையோ சாரார்கள் உங்களுக்கு முன்னால் சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய முடிவுகளை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, தம்மர் அல்லாஹு அலைஹிம், அவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்றால் அல்லாஹ் அவர்களை அழித்து விட்டான். அவர்கள் எதை இந்த உலகத்தில் ஆடம்பரமாக சொகுசாக தன்னைத்தானே நினைத்துக் கொண்டார்களோ அதையே அவர்களுக்கு பாதகமாக அல்லாஹ் திருப்பி விட்டான். தம்மர் அல்லாஹு அலைஹிம் வலில் காஃபிரீன அம்சாலுஹா. இப்போது நபியே, உங்களை எந்த இறை நிராகரிப்பாளர்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்களோ இவர்களுடைய உதாரணமும் இதே போன்றுதான் நடக்கும். இதே நிலை நீடித்தால், இவர்கள் உங்களை புறக்கணித்துக் கொண்டே இருந்தால், இந்த குர்ஆனை இவர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருந்தால் இவர்களுடைய நிலையும் இப்படித்தான் என்று சொல்லிவிட்டு, முஃமின்களிடத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், முஃமின்கள் அல்லாதவர்களிடத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை ஒற்றை வரியில் ஒரே ஆயத்தில் அல்லாஹ் தஆலா பேசி முடிக்கின்றான். சூரா முஹம்மதுடைய 11வது வசனம். ஸாலிக, இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், பி அன்னல்லாஹ மௌலல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா பொறுப்புதாரியாக இருக்கின்றான். அல்லாஹ் அவர்களுடைய பொறுப்புதாரி. யாரை நினைச்சும் எதை பற்றியும் அவர்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்கிறீர்களா? அல்லாஹுடைய பொறுப்புதாரி. அல்லாஹ் உங்களுக்கு பொறுப்புதாரியாக இருக்கின்றான். வ அன்னல் காஃபிரீன லா மௌலா லஹும். ஆனால் எவர்கள் இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்புதாரி அல்ல, வேறு யாரும் பொறுப்புதாரி அல்ல. லா மௌலா லஹும், யாரும் அவர்களுக்கு பொறுப்புதாரி இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா பேசி முடித்துவிட்டு பின்பு இன்னல்லாஹ யுத்ஹிலுல் லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார். எவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்புதாரியாக மாறிவிட்டானோ, அதாவது முஃமின்கள், நற்செயல் புரிபவர்கள், இவர்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே நுழைவிப்பான். எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் தஆலா இந்த முஃமின்களை நுழைவிப்பான். இதற்கு அல்லாஹ் பொறுப்புதாரி. இதே போன்று யாருமே பொறுப்புதாரிகளாக இல்லையே, இவர்களுடைய நிலை என்னவென்றால் வல்லதீன கஃபரூ யதமத்தஊன், உலகத்திலே சில காலங்கள் இன்பம் அனுபவித்து சுகபோகமாக அவர்கள் வாழ்வார்கள். அவர்களுடைய அந்த காலம் அற்பமான காலம், அவர்களுக்கு இன்பம் ஊட்டும், சொகுசாக இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். வயக்குலூன கமா தஅக்குலுல் அன்ஆம், கால்நடைகள் எப்படி சாப்பிட்டுக் கொண்டு திரிகிறதோ இதே போன்று அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் பேச, எந்த இலக்கும் இல்லாமல் எந்த லட்சியமும் இல்லாமல் வெறுமனே அப்படியே வாழ்ந்து கொண்டு அப்படியே சென்று விடலாம் என்று எப்படி கால்நடைகள் சாப்பிடுகின்றதோ, கால்நடைகளுக்கு மறுமை கிடையாது, சொர்க்கம் நரகம் கிடையாது. இது எப்படி இல்லையோ இதே போன்று இலக்கில்லாமல் கால்நடைகள் சாப்பிட்டுக் கொண்டு திரிவதை போன்று அவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். வயக்குலூன கமா தஅக்குலுல் அன்ஆம் வன்னாரு மஸ்வல் லஹும். மேலும் இது போன்றவர்களுக்கு நரகம்தான் கெட்ட இடம், நரகம்தான் அவர்களுடைய மீளும் இடம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இது 13வது 12வது வசனம். பின்பு 13இல் வகஐயின் மின் கரியத்தின் ஹிய அஷத்து குவத்தன் மின் கரியத்திக அல்லதீ அஹ்ரஜக். நபியே, உங்களை உங்களுடைய ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். உங்களுக்கு பிடித்த ஊர் கஅபத்துல்லாஹ். அல்லாஹு தஆலா அதை பொறுப்பேற்றிருக்கிறான். அல்லாஹு தஆலா அங்கு சென்று தொழக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மையை பற்றி பேசியிருக்கின்றான். அங்கு நன்மையை நாடி செல்லலாம் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். உங்களுக்கு பிடித்த இந்த ஊர், உங்களுடைய ஊரை விட்டு எவர்கள் உங்களை வெளியாக்கினார்களோ இந்த ஊரை காட்டிலும் வெகுவான பல ஊர்கள் இருக்கிறது, இருந்தது. அந்த ஊர்களுடைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும், அதையும் நாம் அழித்திருக்கிறோம் என்ற துணியில் அல்லாஹு தஆலா அதை பேசுறான். உங்களை எந்த ஊர்ல, எந்த ஊரிலிருந்து இவர்கள் உங்களை வெளியேற்றி இருக்கிறார்களோ இதைவிட பலமான பல ஊர்கள் இருந்தது. மக்கள் வாழக்கூடிய நேரத்தில் அஹ்லக்னாஹும், அந்த ஊரில் வாழ்ந்த மக்களையும் நாம் அழித்து விட்டோம். உங்க ஊர்ல வாழக்கூடிய இந்த இறை நிராகரிப்பாளர்கள் பலமானவர்கள் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அபூ ஜஹல், அபூ லஹப், மற்ற மற்ற நபர்கள் எல்லாம் நாம் தான் வலுவானவர்கள், நாம் மக்காவிலே வாழ்கிறோம், நாம் கஅபாவை சுற்றி இருக்கிறோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ஊரில் வாழக்கூடிய மக்களை விடவும் வலுவான மக்கள் பல ஊர்களிலே வாழ்ந்தார்கள், அவர்களே நாம் அழித்து விட்டோம். அஹ்லக்னாஹும் ஃபலா நாசிர லஹும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எவர்களுமே இருந்ததில்லை. பின்பு 14வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், அஃபமன் கான அலா பையினத்தின் மின் ரப்பிஹி கமன் ஸுய்யின லஹு சூஉ அமலிஹி வத்தபஉ அஹ்வாஅஹும். இந்த இடத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 10வது வசனம் முதல் 13வது வசனம் வரைக்கும் உள்ள தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இறை நிராகரிப்பாளர்கள் யார், முஃமின்கள் யார், இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் அல்லாஹு தாலா எப்படி நடந்து கொள்வான், முஃமின்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வான், ஏற்கனவே கடந்த காலங்களில் இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான், அவர்களை எப்படி அழித்தான், முஃமின்களிடத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான், எப்படி அவர்களுக்கு பொறுப்பாளியாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மீண்டும் 4 வசனத்தில் பேசியிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.